மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே உள்ள மேலச்செவல் பகுதியில் பல லட்சக்கணக்கான வாழைகள் இன்றைக்கு ச அந்த சூறாவளி காற்றுல சேதமடைஞ்சிருக்கு. இந்த சேதமான இதுகளை வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் பார்வையிட்டு இந்த விவசாயிகளுக்கு ஒரு இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்ற புரட்சி பாரத கட்சியின் சார்பிலே இந்த கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம். பத்து மாதமாக இந்த விவசாயிகள் மிகவும் இதை பாதுகாத்து இந்த வாழையை வளர்த்திருக்கிறார்கள். காட்டுப்பன்றி தொல்லை, வனவிலங்குகளுடைய தொல்லை, மாடு ஆடு மாடுகளுடைய தொல்லை இவற்றெல்லாம் இருந்தது பாதுகாத்த இந்த வாழை ஒரு காற்றிலே சாய்ந்து விட்டது. வங்கிகளிலே கடன் வாங்கி, வீட்டு பெண்களுடைய நகையை அடகு வைத்து கடன் வாங்கி விவசாயிகள் இந்த நிலத்திலே போட்டிருக்கிறார்கள். அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டத்திலே இந்த வாழைகள் சரிந்து விட்டது. மிகப்பெரிய ஒரு இழப்பு, பொருளாதார இழப்பு, அவருடைய ஓராண்டு உழைப்பு. எனவே இங்கே இருக்கின்ற தமிழக அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் வைக்கின்ற கோரிக்கை, உடனடியாக இந்த சேரன்மகாதேவி பகுதியினுடைய இந்த விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புரட்சி பாரத கட்சியின் சார்பிலே கோரிக்கை வைக்கிறேன். ஏ கே நெல்சன், நெல்லை மாவட்ட செயலாளர், புரட்சி பாரதம் கட்சி. நன்றி.